வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, பூண்டு, பச்சை காய்கறிகள் எல்லாருமே எப்படி ஹோல்சேல் பண்ணுறது, மொத்தமாக வந்து ஒரு லோடு விற்கிறது எப்படிங்கிறத உங்களுக்கு பயிற்சியில் நாங்கள் சொல்லித்தரோம். எங்கள் இடம் வந்து கள்ளக்குறிச்சி. நாங்கள் வியாபாரம் பண்ணுற இடம் வந்து தலைவாசல் மார்க்கெட். எங்கள் க கடை பேர் வந்து சாய்ராம் எண்டர்பிரைசஸ். அதாவது தக்காளி அத்தியாவசிய பொருள், வெங்காயமும் அத்தியாவசிய பொருள். அப்புறம் விலை உயர்ந்த காய்கறிகள்லாம் பீன்ஸு, கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, அப்புறம் நாட்டுக்காய்கள், இதையெல்லாம் ஹோல்சேலாக எப்படி பண்ணுறதுங்கிறத நாங்கள் பயிற்சியில் சொல்லித்தரோம். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக நான் அந்த வியாபாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெளிநாட்டுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். எக்ஸ்போர்ட் பண்ணுறதை பற்றியும் சொல்லித்தரோம். லோக்கல்லே முதல்ல வந்து நிறையா சம்பாதிக்க முடியும். அதை பற்றி நான் வந்து இன்றைக்கி இருபத்தி ஏழு ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் வந்து ஒரு ஒரு வீடியோவை போடலான்னு இருக்கேன். முதல்ல ஒன்று ஒன்றா பாருங்கள். யாருக்காவது வந்து வியாபாரத்தில் கற்றுக்கணும், நாமளும் வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்க யாருக்காவது ஐடியா இருந்ததுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் இதில் போட்டிருக்கேன். இந்த மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு பயிற்சியும் கொடுக்குறோம். உதாரணத்துக்கு தக்காளியை முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். தக்காளி வந்து தமிழ்நாட்டில் விளையிற இடம் எத்தனை இடத்துல இருக்குது, எங்கே போனால் நிறைய கொள்முதல் பண்ணிக்கிட்டு வரலாம். தக்காளி வந்து தமிழ்நாட்டில் இரநூறுபா வரைக்கும் போச்சு. போன வருஷம் இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் கிலோ விற்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு தக்காளி. அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, தக்காளி எல்லா இடத்துலையுமே ஒரு மழை வந்து மழை வெள்ளத்தில் எல்லாமே செத்து போச்சு செடிங்க. அதில் வந்து நாலு கோடி அஞ்சு கோடி சம்பாதிச்ச விவசாயிங்கள்லாம் இருக்காங்க. அதாவது தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், இங்கெல்லாம் தக்காளி அதிக விளைச்சல் இருக்குது. இதில் மெயினாக நம்ம வந்து அந்த தக்காளியை எப்படி விலையை நிர்ணயம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அதுக்கு நிறைய காண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் வந்து வியாபாரத்தில் இப்போ வந்து எல்லா ஊருக்கும் தக்காளி வேணும். இப்போ குட்டி குட்டி ஆட்டோவில் வச்சுக்கிட்டு வீட்டில் தெருவு தெருவாக விற்கிறாங்க. அவங்கெல்லாம் நம்மக்கிட்ட வாங்குறவங்க தான். நம்ம ஹோல்சேலாக பண்ண போகிறோம். நிறைய பேர் ஹோல்சேலை பற்றி சொல்லித்தர மாட்டாங்க. ஏன்னா பாரம்பரியமாக அவங்களே வந்து வியாபாரத்தை பண்ணிக்கிட்டு அவங்களே சம்பாதிக்கணும், அவங்களே நிலம் வாங்கணும், அவங்களே வீடு கட்டணும். ஒரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஐம்பது வீடு அறுபது வீடெல்லாம் கட்டிட்டுருக்காங்க. பெரிய பெரிய ஹோல்சேலர். சாதாரணமாக வியாபாரத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நூறு லாரி இருக்குது, இரநூறு லாரியில் இருக்குது. உங்களுக்கு உதாரணத்துக்கு நான் பயிற்சியிலேயே வந்து நீங்கள் வரும்போது யார் யார் என்னென்ன உதாரணங்கிறதெல்லாம் சொல்லித் தருவோம். ஒரு நபருக்கு ரெண்டு தெருவில் வீடு, இந்த பக்கமும் வாசல் அந்த பக்கமும் வாசல். சொன்னால் நம்ப மாட்டீங்க, படிக்காத ஆள் தான், ஆனால் ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுறாரு காய்கறியில்.
இந்த பக்கம் பார்த்தோன்னா பெருமாள் கோயில் தெரு, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில். இந்த ரெண்டு பக்கமும் வாசல் இருக்குது. அவ்வளோ பெரிய வீடு கட்டிருக்கிறார் ஒரு ஒருத்தர். அவர் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷமாக ஐம்பது அறுபது வருஷமாக வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த வியாபாரத்தை எப்படி ஹோல்சேல் பண்ணுறதுங்கிறத நாங்கள் சொல்லித்தரோம். அடுத்தடுத்த வீடியோவில் கூட பாருங்கள். எல்லாம் ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு போர் அடிக்கும். இதுதான் முதல் வீடியோ. என்னுடைய பெயர் Rama Chandran. நான் என்னுடைய வயசு வந்து ஐம்பது. நான் கிட்டத்தட்ட வந்து இந்த வியாபாரம் மட்டுமே இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட எல்லா நான் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு எல்லா இடத்துலையுமே இந்த வியாபாரத்தை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சின்ன வயசுலேருந்தே நான் எல்லா ஊருக்கும் போயிட்டு பெங்களூர்லலாம் பண்ணியிருக்கேன். அது சம்மந்தமாக ப பயிற்சியில் உங்களுக்கு நல்லா நிறையா சொல்லித் தருவேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து நிறையா வீடியோ போடுறேன் உங்களுக்கு. ஆனால் வியாபாரத்தை உடனே கற்றுக்கணும், சம்பாதிக்கணும் அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோவை பாருங்கள். நேரில் பயிற்சி போகிறதா இருந்தாலும் வாங்க. நன்றி, வணக்கம்.